வணக்கம். இந்த தம்பி பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன். இவருடைய ஜாதகம், பேரண்ட்ஸோட என்ன எதிர்பார்ப்பு எல்லாமே சொல்லலாம். இவங்க வந்து பாரு, பையன் எப்படி தான் இருக்கா அப்படி ஜாதக அமைப்பு பார்க்கலாம். கோயில் வந்து தம்பிக்கலை ஐயன் கோவிலுங்க. பேர் ஐயப்பன், பிஇ. அப்பா பேர் அக்னீஸ்வரன். ஐயப்பன் வந்து பிஇ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க. அம்மா பேர் முனியம்மாள். இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வியாழக்கிழமை தை பத்தாம் தேதி பிறந்திருக்காங்க. ஆறு ஐம்பத்தி ரெண்டு பிஎம். பூச நட்சத்திரம். பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கரூர். பூசம் ரெண்டாவது பாதம், கடகம் ராசி. லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கடகம். இவங்களோட ஜாதக அமைப்பு பார்க்கலாங்க. லக்னத்தில் சந்திரன் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் சனி கேது பத்து பதினொன்று பன்னெண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சுத்த ஜாதகம். குலதெய்வம் வந்து தம்பிக்கலை ஐயன் சாமி. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடம் கூட்டம். நாடாரில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாட்டு நாடாரில் வரும். நவாம்ச கட்டத்தை பாருங்கள். லக்னம் ரெண்டில் மாந்தி, மூணில் குரு, நாலில் சூரியன் ராகு, அஞ்சு செவ்வாய், ஆறு ஏழு. இது நவாம்ச கட்டம். அக்கா ஒன்றுங்க, திருமணமானவர். இப்போ இவங்க வீட்டில் நம்ம கூப்பிட்டு பேசுவோம், என்ன எதிர்பார்ப்பு எல்லாமே நம்ம கூப்பிட்டு பேசுவோங்க. இவங்களுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஐயப்பன் பிஇ முடிச்சிருக்கிறாரு. இருங்க, இப்போது ஐயப்பனோட அம்மா கிட்ட நம்ம பேசலாம்.
கரூருங்க. இப்போ இவங்களுக்கு இது வந்து அம்மா பேசலாம், என்ன எதிர்பார்ப்பு எல்லாமே நம்ம பேசிட்டு இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இப்படி நான் டைரெக்டாகவே கூப்பிட்டு பேசிட்டு, ஹலோ அக்கா,
ஆ ஹலோ சொல்லுங்க.
அக்கா இப்போ வீடியோ போடுறேன் தம்பியோடது, ஐயப்பனோட ஜாதகம்.
ஆ யூடியூப் போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நீங்கள் சொல்லுங்கக்கா, அப்பா என்ன பண்ணுறாருக்கா? அப்பா பேர் சொல்லுங்கக்கா.
அப்பா பேருங்களா?
ஆ
அப்பா பேரு வெங்கடேஸ்வரருங்க.
ஆ அக்னீஸ்வரன் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க.
ஆ என்னங்கக்கா செய்கிறாரு?
ஐஇபியில் இருக்காரு, ஃபோர்மேன்.
ஃபோர்மேன் இபியில் இருக்கிறாரு இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கக்கா. அம்மா என்னங்க, உங்கள் பேருங்கக்கா? அக்கா?
ஹலோ.
ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்கக்கா?
நான் ஹவுஸ்.
ஹவுஸ் ஒய்ஃப் இல்லைங்களா? அக்கா உடன்பிறப்பு யார், எத்தனை பேருங்கக்கா?
கூட.
தங்கை ஒன்றுங்களா? தங்கை ஒன்று, திருமணமானவர் இல்லைங்களா? சரிக்கா. அக்கா இப்போ தம்பி எங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கா? அப்படி
தம்பி ஐடி கம்பெனியில் இருக்காரு.
எங்கேங்கக்கா?
கோயம்புத்தூர்.
கோவையில் ஐடி கம்பெனிங்களா?
ஆமாங்க. சம்பளம் முப்பதாயிரம்.
சம்பளம் எவ்வளோங்கக்கா?
முப்பதாயிரங்க, தேர்ட்டி தௌசண்ட்.
முப்பதாயிரம். சரிங்கக்கா.
ஆ ஆ
இப்போ உங்களுக்கு எப்படிங்கக்கா கரூர் இல்லை இல்லைங்களா?
ஆமாங்க.
கரூர்லேருந்து இப்போ என்ன மாதிரி சொந்த வீடெல்லாம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ ஆ வீடு சொந்த வீடு இருக்குதுங்க.
ஆ
இப்போ எங்களோட ஓன் ஹவுஸ் தனியாக இருக்குது. அது இல்லாமல் பொதுவில் ஒரு ஒரு இருபத்தி ஏழு சென்ட் இருக்கு, அங்கே ஒரு வீடு இருக்குது.
சரிங்கக்கா.
நாங்கள் சொந்தமாக இங்கே கரூரில் வாங்கிட்டோங்க.
சரிங்கக்கா. வேறு ஏதாச்சும் தோட்டம் ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆ தோட்டமெல்லாம் இல்லைங்க.
சரிக்கா. இப்போ வந்து உங்களோட எதிர்பார்ப்பு என்னங்கக்கா?
இல்லைங்க, அப்பா வீடு இருந்தால் போ போதுங்க. எது சொந்த வீடு.
ஆ
கோயில்.
நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம், அனைத்து மாவட்டமும் சம்மதம் இல்லைங்களா? சரிக்கா. இது ஜாதக அமைப்பு என்னங்கக்கா? சுத்த ஜாதகமாக என்ன சொன்னாங்க? ஹலோ. சரிங்கக்கா, சுத்த ஜாதகம் தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
சரிங்கக்கா. சரிக்கா, கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு நல்ல வரனாக அமையட்டும். இப்போ நான் வீடியோ போடுறேன் பாருங்கள், சரிங்களா? ஓகேங்க்கா, வாழ்க வளமுடன். சரிங்க, இந்த ஜாதகத்தை நம்ம இப்போ வந்து நான் போடுறேன். கண்டிப்பாக இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தால் நேரடி பதிவாக இருக்கணுங்க, குரூப்பில் இருக்கக்கூடாது. ஐடி ப்ரூஃபெல்லாம் கொடுக்கணும். Nine five two four zero six double five eight nine தேவிமணிக்கு contact பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு.